ஹாய், நான் தேவா. இப்போ நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ஸ்டாக் வந்து easy my trip அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ராவல் கம்பெனியை பற்றி பார்க்க போகிறோம். இந்த கம்பெனி ஒரு நல்ல கம்பெனி. இதை வந்து எவ்வளோ வாங்க முடியுமோ, இதனுடைய ப்ரைஸ் இன்னைய ரேட்டுக்கு பதினாலு ரூபா இருக்குது. எவ்வளோ வாங்க முடியுமோ வாங்கி உங்கள் ஷேரில் வந்து வைங்க. ஏன்னா இதை வந்து லாங் டேர்முக்கு பதினாலு ரூபா இருக்கிற ஷேரு ஆயிரத்தி ஐநூறுரூபா கூட போகலாம். இது அந்த மாதிரி ஒரு தரமான ஸ்டாக்கு. இதை வாங்கி கண்டிப்பாக வைங்க. ஏன் இந்த ஸ்டாக்கை பற்றி நான் டீட்டெயிலாக சொல்கிறேன்னா, இந்த ஸ்டாக்கு கண்டிப்பாக நம்ம போர்ட்ஃபோலியோவில் இருக்கணும். நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு கோடி போர்ட்ஃபோலியோவில் மார்க்கெட் கேபிட்டல் இருக்குது. ஓகே, கரண்ட் ப்ரைஸ் பதினாலு ரூபா இருக்குது. ஹை வந்து இருபத்தேழு பதிமூணு. ஓகே, அதெல்லாம் விட்டுருங்க. பி வந்து இருபத்தெட்டு, பி கம்மியாக இருக்குது, நல்ல விஷயம். பி நல்லதாக இருக்குது. புக் வேல்யூ ஒன்று தான் இருக்குது. ஸோ அது வந்து பார்க்க வேண்டிய விஷயம். ஏன்னா புக் வேல்யூன்றது கரண்ட் ப்ரைஸுக்கு புக் வேல்யூ ஈக்குவலாக இருந்ததுன்னா அது வந்து ஒரு ஃபெயிலியரே ஆகாத கம்பெனி, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சக்ஸஸ்ஃபுல்லான கம்பெனினா அதுக்கு ஒரே ஒரு ஈஸியாக தெரிஞ்சுக்கிற வழி வந்து கரண்ட் ப்ரைஸும் புக் வேல்யூயும் ஈக்குவலாக இருக்கணும். அப்படி இருந்ததுன்னா அது வந்து நல்ல கம்பெனி. அவங்களுடைய நடைமுறைகள், பண செயல்பாடு எல்லாமே வந்து நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். ஃபேஸ் வேல்யூ ஒன்று இருக்குது. இது பத்தாக இருந்துச்சு, ஒன்றா மாற்றிட்டாங்க. ஓகே, இந்த ஃப்ளோ சார்ட்லாம் பாருங்கள். இது வந்து ஸ்ப்ளிட்டு கொடுத்ததுக்கப்புறம் வந்து இந்த ஷேர் வந்து பதினாலு ரூபா மாறி இருக்குது. இதே ஷேரை நான் முப்பத்தி மூணு ரூபாய்க்கு வாங்கியிருந்தேன். எனக்கு வந்து ஒன்று is to ஒன்று ஸ்ப்ளிட்டு போனஸ் கொடுத்தாங்க. எப்போ அது எனக்கு சாரி முப் நான் முப்பத்தி மூணு ரூபான்னு வாங்கியிருந்தேன். இரநூத்தி இருபத்தி ரெண்டு ஷேர் நான் வாங்கி வச்சுருந்தேன் முப்பத்தி மூணு ரூபான்னு. எனக்கு இப்போ வந்து நானூற்றி நாற்பத்தி நாலு ஷேர் அப்படி இருக்குது. இரநூத்தி இருபத்தி ரெண்டு வாங்கி வச்சுருந்தேன், நானூற்றி நாற்பத்தி நாலு ஒன் is to ஒன்னாக போனஸ் கொடுத்துருக்காங்க. இதோடைய கேட்டகரி பாருங்கள். ஒரு கம்பெனிக்கு நல்லா ப்ராஃபிட் க்ரோத் இருக்குன்றதுக்கான ப்ரோஸ் வந்து பாருங்கள். இதில் நல்லா இருக்குது பாருங்கள். இந்த கார்கோ பாருங்கள், நாற்பத்தொம்போது பர்சன்டேஜ் லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸில் இருக்குது. சிஏஜிஆர் ஓகே, அது நல்லா இருந்ததுன்னா அது நல்லா இருக்குன்னு அர்த்தம். இது வந்து ஒரு ட்ராவல் பேஸ்டு கம்பெனி. இவங்க வந்து எதில் இருக்காங்க பாருங்கள். B S E two fifty small cap இண்டெக்ஸில் இருக்காங்க. நிஃப்டி டோட்டல் மார்க்கெட்டில் இருக்காங்க, நிஃப்டி ஃபைவ் ஹண்ட்ரடில் இருக்காங்க, பிஎஸ்சி ஃபைவ் ஹண்ட்ரடில் இருக்காங்க. ஸோ எல்லாமே இருக்காங்க. ஸோ ஷேர் மார்க்கெட்டில் பொறுத்த வரைக்கும் இந்த ட்ராவல் கம்பெனி ரிலேட்டடாக இருக்கிற நாலு கம்பெனி இவங்க தான். இவங்களுடைய ப்ரைஸை பாருங்கள். பதினாலு ரூபா வாங்கிட்டு நீங்கள் நூறுரூவா போனால் கூட உங்களுக்கு லாபம்தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இந்த கம்பெனியோட ஷேர் ஐயாயிரம் ஷேர் நீங்கள் வாங்கியிருந்தீங்கன்னா இன்றைக்கி அது வந்து உங்களுக்கு எண்பதாயிரம் ஷேராக இருந்திருக்கும். அது ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே நிமிஷம் நான் அதை காட்டுறேன். என்னுடைய போர்ட்ஃபோலியோவில் பாருங்கள்.
பாருங்கள், ஓகேவா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஒரு ஷே ஃபேஸ் வேல்யூ ரெண்டுன்றதை ஒன்றா மாற்றிருக்காங்க. நீங்கள் ஐயாயிரம் ஷேர் வாங்கியிருந்தீங்கன்னா அது பத்தாயிரம் ஷேராக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் மாறி இருக்கும். அதே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ரெண்டில் போனஸும் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஒன்று is to ஒன்று ஸ்ப்ளிட்டும் கொடுத்துருக்காங்க. ஐயாயிரன்றது பத்தாயிரமா பத்தாயிரமாக மாறும். போனஸும் ஒன்று is to ஒன்றா கொடுத்துருக்காங்க. அப்போ பத்தாயிரன்றது இருபதாயிரமாக மாறும். திருப்பியும் மூணு மூணு ஷேருக்கு ஒரு ஷேராக கொடுத்துருக்காங்க. அப்போ இருபதாயிரம் ரூபாய்க்கு ஷேர் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒம்பதாயிரம் ஷேர் வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மூ ஆயிரம் ஷேர் கிடைக்கும். அந்த போல் வந்து இப்போ இருபதாயிரம் ஷேர் வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ஒம்பதாயிரம் ஷேர், ஓகேவா? ஆல்மோஸ்ட் முப்பதாயிரம் ஷேர் கிடைக்குதுங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பரில் ஒன்று is to one திருப்பி போனஸ் கொடுத்துருக்காங்க. அப்போ அப்படி கொடுக்குறப்ப திருப்பியும் வந்து உங்களுக்கு அறுபதாயிரம் ஷேராக முப்பதாயிரன்றது அறுபதாயிரமாக மாறும். ஸோ இது ஏன் நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன்னா, போனஸு இது மாதிரி இருக்குது, ஸ்ப்ளிட்டு இருக்குது அப்படின்னா அந்த கம்பெனியை வந்து நீங்கள் பயப்படவே தேவையில்ல. நல்ல கம்பெனி அது, நீங்கள் தாராளமாக நம்பி வாங்கலாம், ஓகேவா? டிவிடெண்ட் பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ஒன்று ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று நவம்பர் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் டிவிடெண்ட் கொடுத்துருக்காங்க. அமௌண்ட்டு பார்த்துக்கங்க, உங்களுக்கு தெரியும், ரெண்டு ரூபா வரைக்கும் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஸ்ப்ளிட்டு போனஸ் கொடுத்துருக்காங்க. ஐயாயிரம் ஷேர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வாங்கினா இன்றைக்கி அது கிட்டத்தட்ட வந்து ஒரு எண்பதாயிரம் ஷேர் கிட்ட வந்து மாறி இருக்கும். அது ஏன் வந்து அவ்வளோ ஒரு டி அப்போ பாருங்கள், இதெல்லாம் வந்து மேலே மேலே நம்ம போகிறதுக்கான ஒரு சின்ன அடிப்படைங்க. நீங்கள் இன்றைக்கி ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஒரு பத்தாயிரரூபா போட்டுருந்தீங்கன்னா பத்தாயிரம் இன்ட்டு எவ்வளோன்னு பார்த்துக்குங்களேன், எட்டுன்னு பார்த்துக்குங்களேன். இதெல்லாம் ஈஸி கிடையாதுங்க. அறுபது அறுபது ரூபா இருந்துச்சு தான் ஷேரு. பத்தாயிரம் ஷேருக்கு நூறு ஷேர் வாங்கியிருந்தா கூட உங்கள் ரேட்டு என்ன இன்றைக்கி? அதெல்லாம் வந்து ஒரு கால்குலேஷன் பண்ணி பாருங்கள் நீங்களே. அதனால் ஒரு ம இந்த கம்பெனி easy my ட்ரிப்பை பொறுத்த வரைக்கும் இது வாங்குங்க. ஏன் இப்போ வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்க, இப்போ இந்த இந்த கம்பெனி ஷேரை பொறுத்த வரைக்கும் இந்த சமயத்தில் யாரும் வாங்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனி ஸ்ப்ளிட்டு போனஸ் கொடுத்துருக்காங்க. இன்னும் ஒரு ஒன் மந்த்து வந்து இப்போ ஷேர் மார்க்கெட் பயங்கர சரிவில் இருக்குது. ஒன் மந்த்து வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர இன்னும் கீழே தான் போக போகுது. ஷேர் மார்க்கெட் சரிவில் இருக்குது. ப்ளஸ் வந்து ஒரு ஸ்ப்ளிட்டு போனஸ் ஒரு கம்பெனி கொடுக்குறாங்கன்னு பட்சத்தில் அது வந்து கம்பெனி கீழே தான் போகும். அது எல்லா கம்பெனிக்குமே பொருந்தும். ஏன்னா அவங்களுடைய ஸ்ப்ளிட்டு போனஸ் கொடுத்ததுக்கப்புறம் அவங்களுடைய கேஷ் ஃப்ளோ, ஃபைனான்ஸ் செக்டர்லாம் எப்படி ஒர்க் பண்ணுறாங்க, அந்த பேமெண்ட்டை எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்கன்றது தான் அந்த கம்பெனியோடைய அதிகாரிகளுடைய மெச்சூரிட்டி இருக்குது. அதை கொஞ்சம் நீங்கள் பார்க்கணும். ஸ்ப்ளிட்டு போனஸ் கொடுத்ததுக்கப்புறமே இந்த கம்பெனி எப்படி இருக்குது பாருங்கள். நான் முப்பத்தி மூணு ரூபாவில் வாங்கினேன், எனக்கு இன்றைக்கி வந்து ரேட் இன்றைக்கி பதினாலு ரூபா வந்திருக்கு. ஸோ நல்ல விஷயம் அது. இந்த கம்பெனியை வாங்கி வைங்க. நீங்கள் கண்டிப்பாக இந்த கம்பெனியில் ஒரு ஐயாயிரம் ஷேர் வரைக்கும் நீங்கள் கண்டிப்பாக பண்ணணும். நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு தயங்காதீங்க. இந்த கம்பெனிக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு தயங்காதீங்க. ஒரு பதினாலாயிரம் ரூபாய் இந்த கம்பெனிக்கு நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் அலாட் பண்ணிவிடுங்க. பதினாலாயிரம் ஐயாயிரம் ஷேர் நீங்கள் பண்ணுங்கள். ஃப்யூச்சரில் இது வந்து உங்களை வந்து ஒரு மல்டி பேக்கர் கம்பெனியாக மாறும். நான் திருப்பியும் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். இந்த ஷேர் மார்க்கெட் கம்பெனி பாருங்கள், பதினாலு ரூபா நூறுரூவா அப்படி தான் இருக்குது. ஸோ கம்பெனியோடைய ஒரு ஒரு நாலு கம்பெனி தான் இருக்குது. அதனால் வந்து இது கண்டிப்பாக மேலே போகுன்றது ஒன்று ஒரு அடிப்படை தோ ஒரு கருத்துனா கூட இந்த கம்பெனியுடைய ஃபண்டமெண்டல் பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்குது. இந்த கம்பெனியுடைய ஃபைனான்ஸ் செக்டர் எல் எல்லாமே கரெக்டாக இருக்குது. அதனால தான் வந்து இந்த கம்பெனியை வாங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சொல்கிறோம். ஓகே, நாங்கள் மட்டும் கிடையாது, நான் ஃபைனான்ஸ் அட்வைசர்லாம் கிடையாது, எல்லாருமே சொல்கிறாங்க. நீங்கள் யூ நீங்கள் சர்ச் பண்ணி பார்க்கணும், யாரும் ஒருத்தவங்களும் நம்பக்கூடாது. உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா நீங்கள் அந்த ஃபைனா ஃபண்டமெண்டலை வச்சு வாங்குங்க, இல்லை நிறைய சர்ச் பண்ணி பாருங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் நிறைய யூடியூப் சேனல் இருக்குது, நிறைய வந்து வெப்சைட் இருக்குது. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பிரபலமாகறதுக்காக வாங்குன்னு தான் சொல்லுவாங்க, இதை வாங்காதீங்கன்னு சொல்லுவாங்க. நிறைய ஷேர் இருக்குங்க, வாங்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கே தெரியும், கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறுவா ஷேர் கூட இப்போ டிவைடில் போச்சு. ப்ரொமோட்டர் பாருங்கள், எஃப்ஐ வந்து ரெண்டு பர்சன்டேஜ், டிஐ மூணு பர்சன்டேஜ். இதுவே பெரிய விஷயந்தான். ஸோ அதனால் பார்த்து கன்சிடர் பண்ணி வாங்குங்க. Thank you.